ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுகன்யா. நீங்கள் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. வாங்க லேட் பண்ணாம வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் பாப்பா ஏழு மாதம் முடிஞ்சு எட்டு மாசத்துல இருக்காங்க, இல்லை எட்டு மாதத்துக்கு மேலே ஆயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக தவழ்றது, நடக்கிறது அந்த மாதிரி ஸ்டேஜஸில் போகும்போது கண்டிப்பாக அவங்க வெயிட்டே ஏறாத மாதிரி இருப்பாங்க. அண்ட் வெயிட் கெயின் இல்லாமல் வெயிட் லாஸ் ஆகுற மாதிரி இருப்பாங்க. அந்த டைம் இந்த ஃபுட் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் வெயிட் கெயினுக்கு. ஸோ அதுக்கு நம்ம கொஞ்சமாக வந்து தேங்காய் பால் எடுத்துக்க போகிறோம். ஸோ கொஞ்சோண்டு தேங்காயில் நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி லைட்டாக தண்ணி ஊற்றி நான் வந்து தேங்காய் பால் வந்து அரைச்சிக்க போகிறேன். எட்டு மாதம் குழந்தையா இருக்காங்க அப்படின்னா நம்ம பால் வந்து சேர்த்துருக்க மாட்டோம். ஸோ அதனால நான் அந்த பாலுக்கு பதிலாக தேங்காய் பால் வந்து அரைச்சி நான் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ இந்த தேங்காய் பால் வந்து ரொம்பவே வந்து குட் ஃபேட்டாக இருக்கனால பாப்பாவுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்தா, ஒரே ஒரு முந்திரி, ஒரு பேரிச்சம்பழத்தை வந்து நல்லா வந்து ஊற வச்சிருக்கேன். இன்னொரு இதில் வந்து ஒரு ரெண்டு பாதாமை வந்து தனியாக வந்து ஊற வச்சிருக்கேன். நீங்கள் பேரிச்சம்பழத்துக்கு பதிலாக திராட்சை கூட எடுத்துக்கலாம். ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் முன்னாடி நான் இதை வந்து பாதாமும் இந்த இதையும் தனியாக ஊற வச்சுட்டேன். இங்கே வந்து தேங்காய் பாலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த தேங்காய் பாலை வந்து நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். தேங்காய் பால் இந்த நட்ஸ் இதெல்லாம் சேர்த்து நம்ம செய்யறதுனால கண்டிப்பாக பேபிக்கு வந்து வெயிட் கெயின் கண்டிப்பாக ஆகும். வெயிட் கெயினே ஆகலை அப்படின்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்க. அதே மாதிரி இதோட டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லா இருக்கும். பாப்பா கண்டிப்பாக வந்து சாப்பிடுவாங்க. சில ஃபுட்ஸை வந்து பாப்பா ஒமிட் பண்ணுவாங்க, பட் இந்த ஃபுட் கண்டிப்பாக வந்து பாப்பா சாப்பிடுவாங்க. ஸோ நான் இந்த தேங்காய் பாலை வந்து டூ டைம்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். Because normal தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக இந்த தேங்காய் பாலே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு மறுபடி வந்து ஒரு பல்ஸ் விட்டு அரைச்சிக்க போகிறேன். ஸோ அதையும் வந்து நல்லா வடிகட்டி எடுத்தியாச்சு. தேங்காய் பல்ஸ் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு தான் போட்டோம். அதுக்கே ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் வந்துருச்சு. ஸோ ரொம்ப தேங்காய் வந்து ஆட் பண்ணணும்லாம் இல்லை. ஊற வச்ச பாதாமோட ஸ்கின்னை வந்து பீல் பண்ணி எடுத்துக்கலாம். என்ன ஃபுட் கொடுத்தாலுமே அதில் நட்ஸ் வந்து கண்டிப்பாக பாப்பாவுக்கு ஆட் பண்ணி கொடுத்துருங்க. அது நீங்கள் என்ன ஃபார்மில் வேணால் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நட்ஸ் நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் நட்ஸ் பவுடர் கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணி கொடுக்கலாம். நட்ஸ் பவுடர் ப்ரிப்பரேஷனோட வீடியோ வந்து நான் கண்டிப்பாக வர வீடியோவில் அப்லோட் பண்ணிடுறேன். இப்போ இந்த நட்ஸோட நம்ம வந்து நேந்திரம் வாழைப்பழம் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஏலக்கி, மலவாழை, நேந்திரம் இது மூணுமே பேபிக்கு நல்லாவே இருக்கும். இவ்வளோ பெரிய பழம் கொடுக்கலனாலும் கொஞ்சம் பழம் வந்து அந்த டேஸ்ட்டுக்காக ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இந்த நட்ஸையும் இந்த வாழைப்பழத்தையும் நம்ம வந்து மிக்சியில் பிளெண்டரில் பியூரி ஃபார்மில் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதை பார்க்கும்போது பெரிய பெரிய ஸ்டெப் மாதிரி குக்கிங் பண்ணுறதுக்கே ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். பட் ட்ரஸ்ட் மீ, ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்லேயே வந்து பாப்பாக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த பியூரியை வந்து நம்ம தேங்காய் பால் எடுத்தோம் இல்லையா, ஸோ அதோட சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சிடலாம். இதை நம்ம குக் பண்ணணும் அப்படின்ற ஒரு அவசியம் கிடையாது. ஸோ அதனால இதை நம்ம தனியாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி சாஸ் பேன் வச்சு அதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூனுக்கு கீ ஆட் பண்ணிக்கோங்க. கீ ஆட் பண்ணி கீ நல்லா சூடான உடனே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூனுக்கு கோதுமை மாவு வந்து ஆட் பண்ண போகிறோம். இது வந்து நான் நார்மலாக வீட்டில் ரெடி பண்ண ஹோம்மேட் கோதுமை மாவு. இதுக்கு பதிலாக நீங்கள் ரெடிமேடாக இருக்க கோதுமை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணுங்க, இல்லைனா வந்து அடி பிடிச்சிரும் அண்ட் வந்து திரி திரியான மாதிரி ஆகிடும். ஸோ இதை வந்து கீழே வந்து நல்லா இது பண்ணும்போது ஒரு நல்ல அரோமா வரும். ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டர் ஆட் பண்ணிட்டு அந்த பல்ஜ் எதுவுமே விழாமல் நல்லா வந்து பண்ணணும். ஒரு செவன் டு எயிட் மினிட்ஸ் கிட்ட ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா வந்து கஞ்சி ஃபார்மில் வர அளவுக்கு வந்து நம்ம இதை வந்து குக் பண்ணணும். கோதுமையும் பாப்பாவோட வெயிட் கெயினுக்கும் பேபிக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஃபுட்டை நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா எப்பவுமே ஏர்லி மார்னிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒன்ஸ் பாப்பாக்கு கம்ஃபர்டபுள் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் இதை வந்து ஈவினிங் டைம்ல கூட இதை நீங்கள் தாராளமாக பாப்பாக்கு கொடுக்கலாம். நல்லா வந்து கோதுமை வந்து குக் ஆகி வரணும். இவ்வளோ தண்ணியா இருக்கணும். அதாவது ஒரு பால் இருக்கும் இல்லையா, அந்த தண்ணி ஃபார்முக்கு இது இருந்து அதுல இருந்து அதுவே வந்து குக் ஆகி கஞ்சி ஃபார்முக்கு வரணும். ஸோ அது சாலிடா ஒரு செவன் டு டென் மினிட்ஸ் கிட்ட எடுக்கும். நீங்க வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த கட்டி கட்டியா ஆயிடாம நல்லா வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா பாப்பாக்கு வந்து சாப்பிடும்போது அது வந்து தட்டுப்படாது. இல்லைன்னா பாப்பா சாப்பிடும்போது ஒன்று ரெண்டா தட்டுப்பட்டுட்டே இருக்கும். இப்போ பாருங்க, நல்லா வந்து டீ ஆகுற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜ்ல இதை இறக்கிட்டா கரெக்டா இருக்கும். இப்போ இதை இறக்கிட்டு நம்ம வந்து தேங்காய் பால் அரைச்சி வச்சோம் இல்லையா, தேங்காய் பால் நட்ஸ் வாழைப்பழம்லாம் போட்டு, ஸோ அதை வந்து இதோட நம்ம ஆட் பண்ணி ஒரு லிட் போட்டு ஒரு த்ரீ டு ஃபைவ் ஒரு த்ரீ டு ஃபைவ் செகண்ட்ஸ் கிட்ட க்ளோஸ் பண்ணி வைக்க போறோம். ஸோ வாழைப்பழம் அந்த இது வந்து இந்த ஹீட்லேயே வந்து ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம சாப்பிட்றதுக்கு கரெக்டா இருக்கும். இந்த பாதாம், பிஸ்தா, முந்திரி, தேங்காய் பாலோட சேர்ந்து இருக்கிறதுனால இது ஆல்ரெடி வந்து ஒரு ஸ்வீட்டானா தான் இருக்கும். பட் உங்களுக்கு ஸ்வீட் பத்தாம இருக்கு அப்படின்ற இருந்துச்சு அப்படின்னா இதுல வந்து லைட்டா வந்து பனங்கற்கண்டோ இல்லைன்னா நாட்டு சர்க்கரையோ இல்லைன்னா வந்து கற்கண்டோ அந்த மாதிரி ஏதாவது வந்து நீங்க ஆட் பண்ணி கொடுக்கலாம். எனக்கு வந்து இந்த ஸ்வீட்டே போதுமானதா இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு மாத்திட்டு பாப்பாக்கு வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸோ கண்டிப்பா வீக்லி த்ரைஸ் இதை நீங்க கொடுத்து பாருங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. We'll see in the next video. Bye.